வணக்கம் அன்பு நண்பர்களே. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக் குழந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது சூரியனை சுற்றியுள்ள யோகங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் சந்திரனை மையப்படுத்தி பார்த்த யோகங்கள். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சூரியனை மையப்படுத்தி பார்க்கக்கூடிய யோகமாக இருக்குது. இந்த யோகத்துக்கு பெயர் வேசி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம். இந்த யோகம் எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா, சூரியனுக்கு இரண்டாம் இடம், சூரியனை தொட்டு இரண்டாம் இடம், அந்த இரண்டாம் இடத்துல சந்திரன், ராகு, கேதுகள் இவர்களை தவிர மற்ற கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த வேசி யோகம் செயல்படும். இந்த வேசி யோகத்தினால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னென்னு கேட்டிங்கன்னா, பண வருவாயை அதிகரித்து கொடுக்கக்கூடிய அமைப்பு, சத்துருகளை வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த வேசி யோகத்துக்கு உண்டு. மற்ற கிரகங்களான இந்த மூன்று கிரகங்களை தவிர செவ்வாய், சனி, குரு, சுக்கிரன், புதன் இந்த ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த யோகம் சிறப்பாக செயல்படும். உங்கள் ஜாதகத்திலும் இதை போலவே இந்த வேசி யோகம் இருக்கிறதா என்பதை சோதித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.